வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து சுவாதிஷ்டான சக்கரத்தினுடைய பலன்களும் அதை இயக்குவதற்கான ஆசனங்களையும் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சுவாதிஷ்டான சக்கரம் அப்படின்றது இரண்டாவது சக்கரம், மூலாதாரத்துக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய சக்கரம். இந்த சுவாதிஷ்டான சக்கரம் தொப்புல இருந்து ஒரு நான்கு விரக்கடை, நான்கு அங்குலம் கீழே உள்ள இடம், அருணா கயிறு கட்டக்கூடிய இடம் தான் சுவாதிஷ்டானம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சுவாதிஷ்டானம் அப்படின்னா சுயத்தின் இருப்பிடம், நம்ம சொந்த இடம் அப்படின்னு அர்த்தம். கருவாக இருந்த நம்மளுடைய சொந்த இடம். அப்போ இந்த சுவாதிஷ்டான சக்கரம் ஒரு மனிதனுடைய அடிப்படை உணர்வுகளான பால் உணர்வை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய நாளமில்லா சுரபியோடைய தொடர்புடையது. இது வந்து பார்த்திங்கன்னா படைப்பாற்றல், அதாவது ஒரு உயிரை படைக்கக்கூடிய ஆற்றல் உடைய மையம். இன்னும் ஒன்று, அதே சக்தியை நம்ம மேலே கொண்டு வந்தோம் அப்படின்னா கடவுளையும் உணர முடியும். அவ்வளோ சக்தி வாய்ந்த ஒரு மையம் இது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா சக்தி ஒன்றாக இருந்தாலும் அதோடைய குணங்களும் பண்புகளும் வெவ்வேறாக இருக்குது. அதே சக்தியை ஒரு படைப்புக்கும் பயன்படுத்தலாம், அதே சக்தியை அறிவு உயர்வுக்கும் இறைவனை உணர்வதற்கும் நம்ம இந்த சக்தியை பயன்படுத்தலாம். இது பார்த்திங்கன்னா சுவாதிஷ்டானம் கருவுல தான் நம்மளுடைய அனுபவங்கள் எல்லாமே பதிவாயிருக்கு. அதாவது மூலாதாரம் அப்படின்னு சொல்லும்போது செஞ்ச செயலுக்கான கர்மங்கள் நிறைந்த பதிவுகளை, பதிவுகளுடைய களஞ்சியம் நம்ம மூலாதாரம் சொல்லுவோம். ஆனால் அந்த பதிவுகளை செயல்படுத்தக்கூடியது எது அப்படின்னா சுவாதிஷ்டான சக்கரம் தான். அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா சுவாதிஷ்டான சக்கரத்திலேருந்து தான் அதுக்கான செயல்கள் வந்து துவங்க ஆரம்பிக்குது. இந்த சக்கரம் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய நம்மளுடைய சக்தி அதிகமாக இருக்கும், நம்மளுடைய அறிவாற்றல் அதிகமாக இருக்கும், படைப்பு தன்மை, எதையாவது ஒன்று நம்ம டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது செய்கிறோம், ஒரு ஓவியம் வரைகிறது, இந்த படைப்புக்கான ஆற்றலும் இந்த இடத்துல தான் இருக்குது. அதே மாதிரி ஒரு குழந்தையை உற்பத்தி பண்ணுறதுக்கான சக்தியும் இந்த இடத்துல தான் இருக்குது. அப்போ இந்த சக்கரம் சுவாதிஷ்டான சக்கரம் எதனால் தடைபடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பயம்தான். ஒரு மனிதனுக்கு பயம் எதுலேருந்து துவங்குது அப்படின்னா மரண பயம்தான். நம்ம இறந்துருவோன்ற பயம்தான் இந்த சக்கரத்தினுடைய இயக்கத்தை குறைக்குது. அப்போ இந்த அடிப்படை நம்ம இறந்துருவோன்ற பயம்தான் எல்லா பயத்துக்கும் அடிப்படையாக இருக்குது. இப்போ இது நமக்கு வந்து வித்திலே இருந்து அம்மாவின் மூலமாக இது நமக்கு வருது. அந்த பயம் வந்து நம்மளுடைய சுவாதிஷ்டான சக்கரத்தினுடைய இயக்கத்தை தடை செய்யுது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம உணவு முறை, இந்த தாமச உணவு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த சுவாதிஷ்டான சக்கரம் நீருக்கான மையம், அதே மாதிரி சுவைக்கான மையமும் அதுதான். இப்போ சுவையில் ஒருத்தவங்க மயங்கிடுவாங்க, டேஸ்ட்டில் மயங்கி எப்போ பார்த்தாலும் உணவு பால் உணர்வு இந்த ரெண்டை பற்றியுமே யோசிச்சுட்டு இருப்பாங்க. அப்போ உணவுல மயங்கி அந்த இடத்துல தாமச உணவுகள் நம்ம அதிகமாக எடுத்துக்கும் போது, அதாவது பிராணன் இல்லாத உயிர் சக்தி இல்லாத உணவுகளை நம்ம அதிகமாக எடுத்துக்கும் போது இந்த சுவாதிஷ்டான சக்கரம் பாதிக்கப்படுது. இந்த சுவாதிஷ்டான சக்கரம் பாதிப்பு பாதிப்பு அடையிறதுனால நமக்கு நிறைய கெடுதல் இருக்குது. அதாவது நம்மளுடைய கல்லீரல் பாதிக்கப்படுது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிறுநீரகப்பை, கிட்னி இதெல்லாம் பாதிப்பு வர்றதுக்கு காரணம் இந்த சக்கரத்துல எனர்ஜி லெவல் குறைவா இருக்கிறது தான். அது மட்டும் இல்லை, கர்ப்பப்பை பாதிக்கப்படுறது, மாதவிடாய் பிரச்சனை, கர்ப்பப்பையில ஏற்படக்கூடிய நீர்க்கட்டி, ஆண்களுக்கு மலட்டுத்தன்மை ஏற்படுவது, இது எல்லாமே இந்த சக்கரத்தினுடைய பாதிப்புனால தான். இப்போ இதெல்லாம் சரி பண்ணணும் அப்படின்னா இந்த சக்கரத்தை நம்ம நல்லா இயக்கணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நமக்கு மனதுனால ஒரு எரிச்சல் இருக்கிறது, அடிக்கடி வந்து நம்மளை பற்றி நம்மளே வந்து தாழ்வாக நினச்சிக்கிறது, ஈகோ அதிகமாக இருக்கிறது, பொறாமை அதிக அதிகமாக வர்றது, எதையும் பொறுத்து கொள்ளக்கூடியாத ஒரு மனநிலை இருக்கிறது, அதுக்கப்புறம் சந்தேகப்படுறது, குற்ற உணர்வு, பாலுணர்வுனுடைய எல்லை மீறி போகிறது, பாலுணர்வுல அதிகப்படியான நாட்டம் அதிகமாக இருக்கிறது, அதுக்கெல்லாம் காரணம் இந்த சக்கரம் தான். அப்போ இந்த சக்கரத்தை நம்ம நல்லா இயக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியே வர முடியும். இந்த துன்பம் தரக்கூடிய குணங்கள்ல இருந்து வெளியே வரும்போது நம்ம மேல் நோக்கி போக முடியும். அடுத்து அதை உயர்வு நிலைக்கு கொண்டு போறதுக்கு இந்த சக்கரத்தை நல்லா இயக்கிறதுக்கான முறைகள் வந்து நம்ம நிறைய இருக்கு. சுவாதிஷ்டான சக்கரம் அட்ரினல் சுரபியோட தொடர்புடைய சக்கரம் நல்லா இயங்குறதுனால அட்ரினல் சுரபி நல்லா இயக்கம் பெறும். அது இயக்கம் பெறும்போது அதுதான் நம்மளுடைய சர்க்கரையிலிருந்து குளுக்கோஸை எடுத்து உடனே உடலுக்கு ஆற்றலை கொடுக்குது. அதே மாதிரி ரத்த ஓட்டத்தை உடல் முழுவதும் கொண்டு போய் சேர்க்கறதுக்கான ஆற்றலும் இந்த மையத்துல இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்கான கடவுள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரம்மா, பிரம்மா சரஸ்வதி. இங்க உள்ள பஞ்சபூதங்கள்ல பார்த்தீங்கன்னா நீருக்கான மையம் இது. இப்ப படைப்பாற்றல்லாம் நிலம் நீர்ல இருந்து தான் வருது. அப்ப அது நீருக்கான ஒரு மையம். இங்க இருக்கக்கூடிய இதழ் பார்த்தீங்கன்னா ஆறு தாமரை விரிந்த இதழ்கள் கொண்டது. இங்க வரக்கூடிய கலர் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு நிறமான கலர்கள் உள்ளது. இங்க உள்ள மந்திரம் பார்த்தீங்கன்னா வம் அப்படின்னு சொல்லக்கூடிய மந்திரம் உடையது. இந்த சக்கரத்தை இயக்கிறதுக்கான ஆசனங்களை தான் நம்ம இப்ப செஞ்சு பார்க்க போறோம். முதல்ல செய்யக்கூடிய ஆசனம் திரிகோண ஆசனம். காலுக்கிடையே நல்லா ஒன்றரை அடி கேப் வச்சுக்கிறோம். நல்லா வச்சுக்கிட்டு கைகளை நல்லா விரிச்சு வச்சுக்கலாம். இப்போ அப்படியே மூச்சை விட்டுக்கிட்டே நல்லா பெண்ட் பண்ணி கை மேலே இருக்கட்டும், பார்வை மேலே இருக்கட்டும். இந்த நிலையில ஒரு five counting, one two three four five. நேராக வந்துருங்க. இப்போ opposite, one two three four five. இப்போ நேராக வந்துருங்க. காலை சேர்த்து வச்சுக்கோங்க. நல்லா மூச்சு இழுத்து விட்டுங்க. அடுத்து deviasana. காலுக்கிடையே நல்லா ஒன்றரை அடி கேப் வச்சுக்கலாம். கைகளை நல்லா சின்முத்திரையில் வச்சுக்கலாம். அப்படியே down, one two three four five. நார்மலாகிடுங்க. அடுத்து அர்த்த சந்திராசனம். இந்த பக்கம் திரும்பி பண்ண போகிறாங்க. கால் வந்து நல்லா ஒரு ஒன்றரை அடி கிட்ட நல்லா கைகளை சேர்த்து நெஞ்சுக்கு நேராக வச்சுட்டு நல்லா பேக்கில் பெண்ட் பெண்ட் பண்ணலாம். One two three four five. நேராக வந்துடுங்க. கால் அப்படியே இருக்கட்டும். ஆப்போசிட் நல்லா நல்லா நேராக வந்துட்டு ஆப்போசிட்டில் பண்ணுங்கள். Start. One two three four five. நேராக வந்துடுங்க. நல்லா மூச்சு இழுத்து விட்டுக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து bhadrasana. காலை முதல்ல தண்டாசனத்துக்கு கொண்டு வந்துடுங்க. இப்போ ஒவ்வொரு காலாக மடக்கி கொண்டு வந்து bhadrasana நிலைக்கு வரும். பாதங்கள் ரெண்டும் ஒன்றோட ஒன்று டச் ஆகிருக்கட்டும். கைகளால் காலை கோத்து பிடிச்சிக்கங்க. முதுகு தண்டு நல்லா நேராக இருக்கட்டும். இந்த நிலையில் ஒரு five counting. One two three four five. இப்போ தண்டாசனத்துக்கு வந்துடுங்க. அடுத்து paschimottanasana. நல்லா மூச்சை இழுத்துக்கிட்டே கைகளை மேலே கொண்டு வாங்க. மூச்சை விட்டுக்கிட்டே பெண்ட். தலை முட்டியை தொட ட்ரை பண்ணுங்கள். One two three four five. மூச்சை இழுத்துக்கிட்டே நேராக வந்துடுங்க. அடுத்து upavisthakonasana. நல்லா கால்களை எவ்வளோ முடியுதோ நல்லா விரிச்சுக்குங்க. ஆ கைகளால் காலை பிடிச்சிக்குங்க. தலை வந்து தரையை தொட ட்ரை பண்ணட்டும். One two three four five. நேராக வந்துடுங்க. இப்போ கால்களை நல்லா நேராக கொண்டு வந்துடுங்க. அடுத்து suptavajrasana. உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக இந்த சைடில் திரும்பி செஞ்சு காட்டுவாங்க. சைடில் திரும்பிக்கங்க. நல்லா வஜ்ராசனம் போட்டுட்டு அப்படியே பேக்கில் பின்னாடி படுங்க. கையை சப்போர்ட் பண்ணி படுங்க. ரெண்டு கைகளையும் கொண்டு வந்து தொட மேலே வச்சுக்கோங்க. One two three four five. கையை சப்போர்ட் பண்ணி நல்லா எழுந்துருங்க. நல்லா சப்போர்ட் பண்ணி பொறுமையாக எழுந்துவாங்க. அடுத்து kapotasana. அப்படியே வலது காலை பின்னாடி நீட்டிக்குங்க. இடது கால் நல்லா முன்னாடி வந்துடட்டும். க தலை வந்து முட்டியை தொட தொடட்டும். கையை நல்லா கீழே வச்சுக்கோங்க.
One two three four five. இப்போ நேராக வந்துடுங்க. வந்துட்டு காலை மாற்றிக்குங்க. இது முன்னாடி நம்ம வந்து ஃபார்வர்ட் பெண்டிங் பண்ணுறோம் கபோர்ட் ஆசனத்தில். நல்லா கால் நல்லா நீட்டிக்குங்க. உங்கள் தலை வந்து தரையை தொடட்டும். அந்த வயிறு நல்லா முட்டியில் அழுந்தி இருக்கட்டும். One two three four five. நேராக வந்துடுங்க. நேராக வந்து சுகாசனத்தில் உட்காந்துருங்க. கைகளை சின் முத்திரையில் வச்சுக்கோங்க. மூச்சை நல்லா டீப்பாக இழுத்து ஸ்லோவாக மூச்சை விடுங்க. One two three four five. அடுத்த ஆசனத்தோடு உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். நன்றி.